அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெருமை என்ற அதிகாரத்திலிருந்து 980வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இதில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பெரியோர் சிறியோர் இந்த ரெண்டு பேருடைய தன்மைகள், ரெண்டு பேருடைய பண்புகள் எவை எவை என்று அழகாக சொல்லுகிறார். எப்படி சொல்றாருன்னா, பெரியோர்கள் எப்பொழுதுமே பிறரை பற்றி பேசுகிற பொழுது அவருடைய குறைகளை சொல்ல மாட்டார்கள். குறைகளை விட்டுவிட்டு குணங்களை மட்டுமே சொல்லுவார்கள். சிறியோர்கள் என்ன சொன்னாருன்னா, அவருடைய நல்ல குணங்களை எல்லாம் விட்டுட்டு அவர் செஞ்ச ஒன்று ரெண்டு தப்புகளையே ஊர் முழுக்க சொல்லிக் கொண்டு திரிவார்கள். இதுதான் பெரியோர்களுக்கும் பெருமை மிக்கவர்களுக்கும் பெருமை இல்லாத சிறியவர்களுக்கும் உள்ள வேறுபாடு. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். பெருமை உயர்ந்த குணமுடைய பெரியோர்கள் அற்றம் மறைக்கும். அற்றம்னா குறைகள், குறைபாடுகள், குற்றம். ஒருவருடைய குற்றத்தை மறைத்து குணத்தை சொல்லுவார்கள். சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். சிறியோர்கள் அறிவு ஒழுக்கம் ஆகியவற்றில் குறைந்தவர்களான இந்த கீழ்மக்கள் என்ன செய்வார்கள் என்றால், பிறருடைய குணத்தை மறைத்து குற்றமே கூறிவிடும். அவருடைய குறைகளையே எங்க பார்த்தாலும் சொல்லிவிட்டு திரிவாங்க. சில பேருக்கு அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றதே தொழிலா இருப்பான். அதைத்தான் வள்ளுவர் பார்த்திருப்பார் சமுதாயத்துல. அதான் அழகா சொல்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The great conceal the faults of others, the base only expose them. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.